குட்டி குட்டி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குட்டி குட்டி ஐய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா.
ஏய், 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 வணக்கம். ஏய், வணங்க. என்ன பாட்டு பாடின?
ஓத்த பாடாகிடான்னு மரியாதை கெடுத்துக்கோ.
ஓத்தாவா?
என்ன?
ஏய், நான் யார், எப்பேற்பட்டவன், என்ன பார்த்து ஓத்தான்னு கேக்குற?
ஆடங்க என்ன இப்ப? என்ன நான் என்னடா தப்பா பண்ணா?
ஏய், என்ன பாட்டு பாடின? ஏய், எப்படி பாடின?
நான் என்ன தப்பா பண்ணா?
என்ன பாட்டு சொல்லு.
மைமா பேர் தாண்டா அஞ்சலா கபில பூந்துட்டாயோ.
அஞ்சல ஏய், நெஞ்சிலே இறக்கலாமா?
தப்பா நினைக்காதம்மா, நான் ஒரு தொத்து வாய் முண்டோம்.
ஏய், கொத்து வாய் மட்டும். ஏய், உழைச்ச சரி மேல வா.
ஏதோ தெரியாத உழைச்சுக்கிறேன். ஏதா படங்கோத்த வரமுடியாது பட.
வாடா இங்க. ஓத்தாவா?
என்ன
ஏய், யாரை பார்த்து கேக்குற?
ஆடங்கோத்த உன்னை பார்த்துதான்.
ஏய், ஒழுங்கா மேடிக்கு வா.
ஏய் கோத்த ஒழுங்கா வர முடியாது போ.
ஓத்தாவா? ஏய், எங்க போறே? வணங்க வணங்க.
என்ன என்னடா பண்ணுவா?
ஏய், வணங்க.
என்ன பண்ணுவா?
ஒழுங்கா வந்துருங்க.
கோத்த வர முடியாது.
ஓத்தாவா?
ஆமா, உன் என்ன பண்ணுவா?
என்னடா ஓத்தா ஓத்தா கேக்குற? ஏய், பொண்ணுலக தலைவனா நானு.
டேய் கோத்த எவனா வேணா இருடா, எவனா வேணா இரு.
ஏய், வணங்க.
கோத்த சூத்த போட்டு வந்தது வர நிம்மா நீ கீப்ப.
ஏய், ஒழுங்கா வந்துருங்க.
கோத்த நான் மேல ஏறி வருவனா? எதா டேய் பாட.
வணங்க. ஏய், வணங்க. எங்க போற?
எதா டேய் கோத்த ஆட்டோட வர முடியாதுப்பா,
ஏய், வணங்க. ஆட்டாடா
நானா
வர முடியாது.
வர முடியாதா?
தேவடியா பசங்களை கத்தி கிடக்குறா?
பையாவா என்ன பார்த்து ஓத்தான்னு கேக்குறாவா?
என்ன கேக்குறான்?
ஏய், ஓத்தான்னு கேக்குறாவா?
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு காட்டுமா?
என்ன பார்த்து இந்த பையன் ஓத்தான்னு கேக்குறாடா. கேட்கலாமா? நான் எப்பேற்பட்டவன்?
உன்னை பார்த்தா கேட்டா இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டானா இந்த பையன் ஓத்தான்னு கேக்குறாடா.
உன்னை பார்த்தா இந்த பையனா என்னன்னு காட்டுமா?
என்ன பார்த்து கேட்டானா இந்த பையனா? அப்படியே
என்னன்றா கேட்டா?
கோத்தான்னு கேட்டேன்.
ஏய், கேட்கலாமா?
ஏய் வா தார்மடா பாட.
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டுக்கிறான்.
ஏய் வாடாங்க.
டேய், அவர் வயசுன்னா உன் வயசுன்னா பெரியவங்களை பார்த்து
அதுக்கு அதுக்கு டேய் சின்ன பையன் தானே வந்ததை வரத்தாங்க அவன் அவன் பாட்டுக்கு நடிக்கிறான்டா.
டேய் அடிப்ப உதைப்ப பணம் கொடுத்துருடா பணம்.
என்ன பணம்?
எவ்வளவு கொடுத்துக்கிறீங்க?
ஏய் 1150 கட்டு கட்டா கொடுத்துருக்கா.
செருப்பால 1150 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறான்.
ஆமாண்டா.
ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் உட்காந்து பிச்சை.
ஏய் பணம் கொடுத்துருக்கிற பணம் அடிப்ப உதைப்ப.
பணமா? இரு, பணத்தை யாராண்ட குத்த?
ஏய் வீட்டை தேடி வந்தேன், உம்மால பார்த்தேன்.
ஆ ஏதா
என்னடா சொல்றா?
நான் மச்சான் அடிப்பான் படுக்குதா? அம்மால 4 எலும்புல
மாத்தா பேசுற சூத்தா ஆத்துருவான். அடமாத்தா பண்ணு சூத்தா.
ஏய் என்ன தவறா பேசுற?
அம்மால என்ன கடிக்கிறா? வாடா.
போடா போடா.
ஏய் பணம் கொடுத்துருந்தா வீட்டை தேடி வந்தேன், ஆளே இல்ல.
டேய் வந்த
உம்மால பார்த்தேன்,
பாடுறா, திருப்பி பாடுறா. அம்மானு தெளிவா சொல்றான்.
அம்மால பார்த்தேன்.
ஆ அப்படி சொல்லு.
ஏய் உம்மா கிட்ட பணத்தை கொடுத்தேன்.
படுத்த யாரு?
பணத்துக்கு சாட்சியா தெரியுமா? உன் பொண்டாட்டி காமினி. அவன் பொண்டாட்டி காமினிடா.
உன் பொண்டாட்டி காமினி
என்னத்தா என்னத்தடா?
நல்லா
அட என்னத்தா? ஐயா என் பொண்டாட்டி பேருடா அது.
ஏய் காமினி.
ஏய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி.
ஏய் ஆமாண்டா.
வார்த்தை இவளுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கூட நச்சுக்கிடா.
ஏய் என்னடா சொல்றாமா?
எவ்வளவு வேணுமோ வச்சுக்கோ, ரெண்டு பேரும் ஆஃபர்.
ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ரெண்டு
நான் பாடு வம்பு வச்சுக்க போறேன்.
ஏய் ஏய் எங்க போறா?
அதான்
இதை விட்டா என்ன தெரியும் உனக்கு?
கேட்ட போடுற கேள்வி.
ஏய் இதை விட்டா என்ன வேலை தெரியும் உனக்கு?
இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவியா? ஆ மச்சான், வேஸ்ட் தான். கேட்கலாம், அவன் கூட போட்டு
என்ன வேலை தெரியும்?
ஏய் இது எதுக்கு?
என்ன வேலை இதை விட்டா
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும். 1008 தொழில்.
அவரு வாஜார் ஐயா எப்படியா மோனே வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துன்னு வந்தாங்க. போனா போதுன்னு கப்பல்ல சேர்த்தா முதல்ல எங்க சுத்தல நார உரிக்கிறேன். எவனை நல்லவன் நினைச்சு நாங்க கம்பெனில சேர்த்தோம், அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறான்.
சேத்தமோ எவ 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 எவ
நடா பாவம் பண்ணோம்.
ஏ
பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்புக்காடு விற்கிறவனும் கரும்பு வெட்டுறவனும் அவனுங்க ஆடுற ஆட்டத்துக்கு பாரு.
ஆமா, என்ன வேலை தெரியும்?
கேளுங்க,
ஏய் வாடா. ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு? என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசியனை கேளு.
ஏய்
சிசியன் கேளு. யாரு
யாரா நின்னுங்கிற சென்ட்
செருப்பால அடி. நீ எனக்கு குரு.
வேற என்ன?
ஐயா பேசலாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிற பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தப்பா பயமாக்குது. உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கணும். ஐயா குருவே குருவே பேசலாங்களா?
பேசு, நல்லா பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உனக்கு இன்னையோட தூக்கி இறங்குறியே. ஐயா பேசலாங்களா? கைய கட்டுறா வாஜாரு. ஐயா இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி
என்னது என்னதுடா என்னடா வாஜர் பேசுங்கிறான், அங்க அவன் பேசுங்கிறான்,
மறந்துட்டியா?
சொல்லுங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா,
ஏன்டா ஐயா?
செத்துற போறான் பாரு.
சொல்லுங்க ஐயா.
ஐயா என்ன வேலை?
ஏய், என்ன வேலை?
அவன் நான் சிரிக்கிறான்.
இருக்கிறியா?
அம்மா அம்மா வாங்க அம்மா என்ன ஆடு?
என்ன சொல்லுகிறாவா?
உண்மைதாங்க, பம்பு கம்பில சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த உண்மைதான்.
ஏய், சிலம்பாடு இருந்த உண்மைதான்.
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க
என்னடா வெத்தலையா?
சத்தியமா.
என்னடா
நீ எப்படி ஆடுவ?
மென்டல் மாதிரி ஆடுவான்.
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேங்க. நான் கைனிக்கு மருந்து போட்டுங்கிறேன் ஏச்சம்மா சிலம்பாடுறானா.
என்ன சொல்றாவா?
நான் மென்டலு கம்பெனியே மென்டல் கம்பெனி.
வேற என்ன?
டேய்
ஒரு 17 மென்டலுங்களை சேர்த்துக்கணும்.
வச்சாம ஆப்பு.
நாங்க படுற பாடுகிறது.
என்னடா?
ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
யாரு
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தருக்கிறார்.
நம்பர் 2 யாரா? யாரா அவன்?
யார் அவரு?
ஆரம்பத்துல வந்தார பாக்குறேன்.
யாரு?
காட்டில்
ஏய் ஏய், என்ன வேலை தெரியும்?
சைலன்ஸ்.
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஏய், நான் தைரியத்துக்கு இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போயிடுச்சு போட்ட.
என்ன இருக்கு? ஏய், தலைவரை பார்த்து பார்த்து
என்ன கடை?
இது எதுக்கு?
சாராய கடை.
ஆமா,
உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கண்ணை குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், அங்கேயே சொருகுது பத்த முடியல, முடியல போந்துட்டு போறாங்க.
நான் வந்ததே பொன்னுருவி மாது.
வாடா வீது பராடி
மாப்பிள்ளையோ மாப்பிள்ளை.
வயடு செத்துருப்பான் கொஞ்ச நேரத்துல.
ஏய், என்ன சொல்றாவ?
ஏய், இது எதுக்கு?
ஏய்,
இதை விட்டா உனக்கு அருமையான தொழில், ஏன் கூட வந்துரு.
எனக்கு என்னடா வேலை?
மச்சான் மச்சான் நாய் கொலிக்குதே,
ஏய், என்ன வேலை?
இப்ப பங்காளி கூப்பிடுறான்.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை?
ஏய், ஏய், பக்கத்துல உனக்கு என்ன வேலை?
எந்த சாராய கடை? ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை பொறுத்தனே கூட வந்துரு.
எனக்கு என்ன வேலை?
அருமையான வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
ஏ, விக்கிற வேலை.
எந்த விற்கிற வேலை. ஆனா உண்டு கோத்தா நக்கிற வேலை, கோத்தா நக்கிற வேலை.
ஐயாவுக்கு என்ன வேலை? வடைய விரிச்சு போட்டா அத்திரத்தை மாட்டுவோம். எதுவும் கிடைக்கலடா, எதுவும் கிடைக்கலடா.
நக்கடா நக்கடா
உம்மால நக்கு.
நக்கு.
அழாதப்பா அழாதப்பா, அழாத அழாத. சும்மா அடிச்சு போனாங்க. அழாத, சும்மா அழாத.
ஐயோ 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 ஐயோ, நான்
வடாங்க, ஏய் வடாங்க.
அவனை கூப்பிட தெரியும்.
என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, மேல வாடா, செவடி அம்மாவன. அப்ப அப்ப அப்ப
என்ன ஈ ஓட்டி கிடக்குறான்?
வேடா.
என்னடா கொசு ஓடிங்க?
கொசு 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 அடிக்கிற.
பிரசன்ஸ் சார்.
ஏய் வாங்கடா.
ஐயா வணக்கங்க. நாங்க ஒரு விகட கவி ஐயா.
விகட கவி ராஜா ஐயாரா
ஆமாங்க. யாருன்னு தெரியாதவ பவுடர் போட்டாங்க.
ஏண்டா உனக்கு தெரியும், நாட்டு மக்களுக்கு நான் யாருன்னு தெரிய வேண்டும்.
யாரா ஏ அனுப்பிட்டியா?
அவங்க தெரிஞ்சா தெரியும். நான் போய் வச்சா எழுந்து போக போறாங்க.
சரி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டா
ஏய் 33 கோடி தேவர்கள், 47 ரிஷிகள், அனைத்து கூட்டங்களுக்கு தலைவராக பொன்னுலக தலைவன் தேவ இந்திரன்.
எதனா புரிஞ்சுதுமா? ஆரம்பத்துல ஒரு பாட்டு பாடி அந்த யாருன்னா தெரிஞ்சுது?
தெரியாதுடா.
ஒரே ஒரு வரி சொல்லுங்கடா. 8 வருஷமா கூத்தார எனக்கே தெரியலடா.
ஏய்
உனக்கு மட்டும் எங்க தெரிய போகுது?
போடுறா டேய்.
ஊருக்கு முன்னாடி பவுடர் போடுற இடத்துல உக்காந்துங்க. நாம எல்லா டப்பாலையும் கையை விட்டுருவோம்.
நானு
எடுத்துக்கினாரு அந்த வாழை எடுத்துக்கினே.
எட்டூர் பூங்காடு மாதிரி.
வணக்கம். நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி வளர்ந்தேன்? டே காவலா,
ஐயா
ஆவல யாரு?
நீதான் காவல, வா முன்ன வா.
அடே காவலா, நான் யார்?
சொல்லுங்க ஐயா.
தேவேந்திர வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பிடிக்க போட்டா, பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா பிடிச்சி கிடையாது.
என்ன சொல்ற?
நான் யார்? நான் யார்? யார்?
ஏய் இப்ப நீ தான் தேவாந்திர, நீ ஏன் பயப்படுற? நீ ஏன் பயப்படுற? நீ என்ன கேட்கறதா?
ஏய்,
40,000 40,000 40,000 ஆட்டிலே
ஏய், என்ன பாட்டாடா டேய்?
ஏய் சமான
டேய்,
யாருக்கிட்ட புடிச்சது? இன்னைக்கு ஒரிஜினலாவே
அடங்க.
நம்ம அவங்க கூட போய் சண்டை போறாங்க.
அனைத்து தேவர்களும் புடைசூழ இந்த தேவலோகத்தை தேவ இந்திரன் வாங்க சொல்லு சொல்றா வாழ்க வாழ்க தேவர் அனைவரும் வாழ்த்து பாரு.
வாழ்க தேவ இந்திரன் வாழ்க, தேவ இந்திரன், தேவ இந்திரன் வாழ்க வாழ்க.
அப்படி இருந்த போதிலும் தேவர் அனைவரும் ஒன்று கூடி விட்டார்கள்.
வளர்ப்பு மகன் அச்சயன் வருகிறார், அச்சயன் வருகிறார், வளர்ப்பு மகன் அச்சயன் வருகிறார்.
அச்சனை பார்க்க வேண்டும்.
அம்மா வந்து நின்னா பத்தியா பொழிப்புக்கு அவுத்து விட்ட சேங்கன மாதிரி வந்து தரிசு குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு வச்சு போடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவலும் விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திருஷ்டி பொங்கல் எங்கேயும் கிடையாதுங்க. எனக்கு ரொம்ப நல்லா அறுத்து விட்ட பணம் வர மாட்டோம். ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. முனையில நல்லா பூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொருவு சொருவி நம்ம ஊரு முக்கோட்டில்.
குரங்கு
என்ன பண்றீங்க?
எங்க என் தந்தை சந்திக்கிற போது என் தந்தையை அப்பா அப்பா உனது அருமை மகன்,
ஆமாங்க. வணக்கம் வணக்கம்.
அப்பா வந்தால் அருமை மகன் வணக்கம் வணக்கம்
அப்பா உனது அருமை மகன். வணக்கம் வணக்கமே
வணக்கம் வணக்கம் புகழ் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கமே புகழ் வணக்கம் வணக்கமே.
அப்பா வந்தால் அருமை மகன் வணக்கம் வணக்கம்.
இந்த தேவ உலகத்தை சீர்குலகம்,
பாடே அப்பாடா.
இந்த தேவ உலகத்தை கட்டிக்க தந்தையே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மகனே அச்சையா, மகனே அச்சையா, பண செல்வமே பல குலத்திலே
அடா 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 அடா.
வாடா என் செல்வமே மலக்குளத்துல கம்மி வாடா என் செல்வமே.
பண செல்வமே பல குலத்திலே செல்வமே கொடல கோடி பேர்கள்
பாடு
கொடல கோடி பேர்கள்
சூத்துல அடி ஆடுங்க.
செல்வமே. மகனே அச்சையா, நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவாய்.
செத்துரு செத்துரு.
மச்சான் மச்சான் மச்சான், நான் அது சொல்ல வரல மச்சான்,
யாரு?
நன்மைகளை சேர்த்து விடுவாய்.
நான் உனக்கு மச்சான், நானும் உனக்கு மச்சான்.
உன்னை சொல்ல வாய்.
வரா.
போயிட்டேன்.
என்ன சொல்லல ஓயா?
நீ வந்தா சூத்துக்கு போயிட்டேன்.
செக்.
அமைதியா இருக்க வேண்டாம்.
மகரி அச்சையா, தேவர் அனைவரும் ஒன்று கூடி விட்டார்கள்.
ஒன்று கூடி விட்டார்கள்.
இந்த பதிலும் கலை நிகழ்ச்சி நடைபெற வேண்டும். அதை நீ கண்டு களிக்க வேண்டும்.
கண்டு ரசிக்க வேண்டும் நான்.
உண்மைதான்.